இந்த மீனாக்கா பண்ண வேலையை பாரு உமா, மீனை கழுவி கழுவி என் வாசம் முன்னாடியே ஊத்திருக்கா. நிக்க முடியல உமா, எவ்வளவு வாடை அடிக்குது தெரியுமா? எத்தனை தடவை நானும் அவள்கிட்ட சொல்லிட்டேன், கேட்க மாட்டேங்கிறா உமா.
சரி விடுங்கக்கா, அவள்கிட்ட எல்லாம் ஆடவா முடியும்? அவளெல்லாம் யாருமே எதுவுமே சொல்ல முடியாது.
அப்படி எப்படி உமா விட முடியும்? இன்னைக்கு அவளை கேட்காம விடவே மாட்டேன்.
ஏக்கா அவ வாரா, சத்தம் போடாதீங்க.
வரட்டும் வரட்டும் உமா, இன்னைக்கு நாலு வார்த்தை கேட்காம விட மாட்டேன். சண்டையே வந்தாலும் பரவாயில்ல. ஹே மீனாக்கா, மீனை கழுவி கழுவி என் வீட்டு முன்னாடியே ஊத்திருக்கா, எல்லாம் வாடை அடிக்குதுன்னு என்னைய தானே சொல்லுவாங்க. ஏண்டி என் வீட்டு முன்னாடி தானடி ஊட்டினேன், என்னமோ உன் வீட்டுக்குள்ள வந்து ஊத்துன மாதிரி சொல்ற? எனக்கு அந்த வழி தானடி இருக்கு. ஏண்டி நீ கழுவுனாலும் அங்கதான் ஊத்துற, என் வீட்டு வழியே அங்கதான் இருக்கு, உன் வீட்டு வழியே அங்கதான் இருக்கு, அப்புறம் நான் எங்கடி கொண்டு போய் ஊத்துறது? நீ நாரிட்டு கிடக்குறேன்னு அதுக்காண்டி நானும் நாரிட்டு இருக்க முடியுமா? அடி ஆத்தாடி அம்மாடி, நீங்களாம் நார வேணாம், நீங்களா பெரிய பங்களா வீட்டில் தானே இருக்கீங்க, அதனால நீங்களா பேசுவீங்க.
ஏக்கோ உடனே நீங்களாம் இப்படியெல்லாம் பேசாதீங்க கோய். ஏக்கா அந்த அக்கா என்ன கேட்டாங்க? மீன் தனியா ஏன் இங்க ஊத்துறீங்கன்னு தானே கேட்டாங்க. அதுங்காட்டி பங்களா அங்கலான்னு அதை அதுன்னு பேசுறீங்க. அவங்கவுங்க கஷ்டப்பட்டது அவங்கவுங்களுக்கு தானேக்கா தெரியும்.
ஏக்கா என்னக்கா ஆச்சு?
இங்க பாரு சின்ன பொண்ணு, மீனை கழுவி தெருவில் ஊத்துனேன், அவ இடமும் அதில் தான் இருக்கு, என் இடமும் அதில் தான் இருக்கு. என்னமோ அவ வீட்டுக்குள்ள வந்து ஊத்துன மாதிரி நாறு தான். மச்சான் முன்னாடி கொழுந்த முன்னாடிஞ்சது என்னை நிக்க வச்சு கேள்வி கேட்கறாங்க சின்ன பொண்ணு. என்னமோ ஒரு நாள் ஊத்துற மாதிரி சொல்றீங்க, அடிக்கடி ஊத்திட்டு தானே இருக்கீங்க. இங்க பாரு சின்ன பொண்ணு, என் கூட அப்படியே சண்டைக்குனே வராளுக. அன்னைக்கு அப்படிதான் உன் பிள்ளை என் பிள்ளை சைக்கிள்ல ஏறினதுக்கு நான் திட்டதான் செஞ்சேன், நீ உடனே அடிச்சேன் அடிச்சேன்னு சொல்லிட்டு வம்பளுக்க வந்த. இவளுக்கு ஏதாவது ஒன்று வம்பளுத்துக்கிட்டே இருக்கணும், அப்பதான் இவளுக்கு நல்லா இருக்கும் போல. இங்க பாரு கோய், தேவையில்லாம பேசிட்டு இருக்காத. அன்னைக்கே என் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், இங்கெல்லாம் வீடு கட்ட வேணாம் வேணான்னு தலைப்பாடா அடிச்சுக்கிட்டேன். கேட்டானா அந்த மனுஷன்? இப்ப பாரு ஒவ்வொருத்திட்டே பேச்சு வாங்குறதா இருக்கு.
சரி விடுங்கக்கா, தேவையில்லாம சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க.
இல்ல சின்ன பொண்ணு, பணம் இருந்தா அவளுக்கு வீட்டுக்குள்ள வச்சிருக்கட்டும், என்கிட்ட அந்த திமிரெல்லாம் காட்ட சொல்லாத. என் வீட்டுக்காரர் என்ன கஷ்டப்படுறாரு எனக்கு தான் தெரியும்.
இந்த சின்ன பொண்ணு அன்னைக்கே உன்னை பத்தி சொன்னா, இவ ஊர் ஊர்ல சண்டை இழுத்து திரிவான்னு.
நீ என்ன இந்த சண்டையில இப்ப என்ன இழுத்துடுறீங்க?
நீங்களாம் கூடி கூடி பேசும்போதே எனக்கு தெரியும் நீங்க என்னை பத்தி தான் பேசுறீங்கன்னு. உனக்கு நான் என்ன செஞ்சேன் சின்ன பொண்ணு? உன்கிட்ட அது வேணும் இது வேணும்னு கேட்டேனா, இல்ல உன் வீட்டுல வந்து உட்காந்துருந்தனா? நீ இப்படி போய் சொல்லியிருக்க எல்லாருக்கிட்டையும்.
ஏக்கோ அன்னைக்கு பேசும்போது ஏதோ சொல்லிட்டேங்க்கா, அதை எதுவும் பெருசா எடுத்துக்காதீங்கக்கா.
உன்னை தான் எல்லாரும் சொன்னாங்க, வீடு வீடா நீ கதை கேட்டுட்டு திரிவேன்னு. நான் போய் சொல்லட்டா எல்லாருக்கிட்டையும்?
ஏமா சின்ன பொண்ணு, ஏமா எல்லாரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? என்னாச்சு சொல்லுங்க. ஏங்கா இப்படி அலறீங்க? உண்மையை தானே சொன்னேன். நீங்களா யாரு கூடயும் சண்டை போட்டது கிடையாதோ?
நான் சண்டை போடுறது எனக்கு மட்டும் தான் தெரியும். உங்களை மாதிரி வெளியில ஒன்று உள்ள ஒன்று வச்சுக்கலாம் எனக்கு பேச தெரியாது.
ஹே சின்ன பொண்ணு, என்ன சின்ன பொண்ணு சண்டை போட்டுட்டு இருக்க?
இங்க பாரு ராணி, மீன் தனியா கழுவி ஊத்திட்டனா அது என்னமோ வாடடிக்குதான். இவளுகளுக்கு மட்டும் மீன் கடல்ல இருந்து வரும்போது செண்டு வாசனை பவுடர் எல்லாம் பூசிட்டு வர மாட்டிருக்கு வாடடிக்காம. இதை வந்து இங்க கேட்டுட்டு நின்னதுக்கு இந்த சின்ன பொண்ணு அன்னைக்கு என்னை பத்தி அப்படி பேச்சு பேசினாலாமா. இது சின்ன பொண்ணுக்கு வேண்டாத வேலை தானே.
சரி உடுக்கா மீனாக்கா, சின்ன பொண்ணு தெரியாம சொல்லியிருப்பா, சின்ன பொண்ணு தானே.
யாரு இவளா சின்ன பிள்ளை? மனசுல இருக்குது அவ்வளவு வஞ்சகம். மாமியாருக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டா. இவ வந்து பேசுறா பேச்சு.
என் மாமியாருக்கு நான் கொடுக்காம பின்ன நீயா வந்து கொடுத்துட்டு இருக்க?
குடுப்ப, நல்லா குடுப்ப. ஊர்ல போய் எல்லாத்திட்டையும் கேளு, உன்னை பத்தி கழுவி கழுவி ஊத்துறாங்க.
இங்க பாருக்கா ராணியக்கா, இந்த மாமியார் கிழவி என்ன என்ன சொல்லி வச்சிருக்குன்னு பாருங்க. ஊர் பூரா நான் பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டேன்னு. இப்ப மீன் தண்ணி ஊத்துனது தானே சண்டை, இது என்ன சண்டை வேற பக்கமா போகுது? இப்படியே பேசிட்டு இருந்தா தொட்டு தொட்டு அடுத்தடுத்து வந்துகிட்டே தான் இருக்கும் சண்டைங்க. மீனாக்கா நீங்க முத வீட்டுக்கு போங்க, எடுத்து எடுத்தா சண்டை வந்துகிட்டே தான் இருக்கும். போங்க முத நீங்க.
நான் ஏண்டி போகணும்? நான் என் பிள்ளைகளை கூப்பிடுறதுக்காண்டி ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கேன்.
சரிக்கா, கோவெல்லாம் தணிஞ்சோனே வந்து பேசுங்க. இப்ப பேசினா தொட்டு தொட்டு சண்டை வந்துகிட்டே தான் இருக்கும்.
ஏ சின்ன பொண்ணு, அவ எதுவும் சொல்றான்னு நீ மனசுல எதுவும் வச்சுக்காத.
நீ ரொம்ப படம் காட்டாத உமா, எல்லாம் ஒன்னாலதான் வந்துச்சு. செய்யறதெல்லாம் செஞ்சுப்புட்டு வருத்தப்படாத, வருத்தப்படாத. நம்ம நாலு பேரும் பேசினோம்னா நம்ம நாலு பேர்த்துக்குள்ளேயே இருக்கணும். நீ என்ன அவள்கிட்ட போய் சொல்லி வச்சிருக்க? இனிமேட்டுக்கு எவ்வளவு அங்க பேசலாம் இங்க பேசலாம்னு கூப்பிட வாங்க, அப்புறம் இருக்கு உங்களுக்கு. சரி நீங்களும் வீட்டுக்கு போங்கம்மா. பக்கத்துல இருந்துட்டு சண்டை போட்டா நல்லாவா இருக்கு? இன்னைக்கு சண்டையை போட்டு வார்த்தையை விட்டுருவீங்க, நாளைக்கு ஒருத்தர் முஞ்சில ஒருத்தர் முழிக்காமையா பெற போறீங்க. சண்டையில நம்ம என்ன பேசணுமோ அதானே கண்ணு முன்னாடி வந்து நிக்கும். அதனால யாரும் எதுவும் மனசுல வச்சுக்காம போங்க. சரி ஏன்னு இங்கே நிக்கிறீங்க? வீட்டுக்கு போங்க. ஏ உமா, நீ எதுவும் தூண்டி தூண்டிட்டே இருக்காத.
நான் தூண்டி விட்டுதான் இவளுக்கு சண்டை போட்டாள்களாக்கும்.
சரி லதா, நீயும் போமா. நான் அப்படியே கடைக்கு வந்தலான்னு வந்தேன், பார்த்தா நீங்க இந்த சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. சரி நீயும் போ, நானும் அப்படியே போறேன் கடைக்கு.